இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவம் அப்படின்றது வந்து ஒரு மதவாதமா பார்க்குறாங்க. இப்ப இந்துக்கள் வேற, இந்துத்துவம் வேற அப்படின்னு பார்க்குறாங்க. இப்ப இந்திய தேசம் இது, இது இந்து தேசமா மாத்த பார்க்குறாங்க, அது மதவாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து ஏதாவது ஒரு மதம் வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க. மதவாதம் அப்படின்றது எல்லா மதங்களையும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இந்தியாவில் வந்து மைனாரிட்டிஸ் இருக்காங்க, அவங்களுக்கான பாதுகாப்பு நம்ம தேவை, அதுக்காக அவங்க பக்கம் நிற்கணும் அப்படின்றது ஒரு பார்வை இருக்கு. ஆனா எல்லா மதங்கள்லயும் சின்ன சின்னதா சங்கித்தனங்கள் இருக்கதான் செய்யுது. எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான். இப்போ நீங்க சாதாரணமா ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு இஸ்லாமியர்கிட்ட இல்ல தீவிரமான ஒரு கிறிஸ்துவர்கிட்ட பேசுனீங்கன்னா, என்ன இது எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே, ஒரே மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு உங்களுக்கே தோணும். ஏன்னா அந்த மத தீவிரவாதம் என்பது எந்த மதத்துல வந்தாலும் அதே ரூபத்தை தான் அது எடுக்குது. அவங்க என் கடவுளை தவிர வேற எந்த கடவுளும் இல்லை, என் கடவுளை கும்பிடுறவங்க மட்டும் தான் மனிதர்கள், பிற கடவுளை கும்பிடுறவங்கலாம் மனிதர்களே இல்லை, அவங்களுக்கு வந்து ஈவு இறக்கம் கருணை எல்லாம் பார்க்க வேணாம், அவங்க வந்து ஜந்து, அவங்களை சட்டையே பண்ணக்கூடாதுன்ற ஆட்டிடியூட் இருக்கு. என் எந்த மட்டும்தான் கடவுள், உன்னதெல்லாம் சாத்தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம் ஆமா,
என்ன இந்த இந்த சாத்தான் படம்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. அப்போ
விக்கிரகங்கள்ல வணங்கக்கூடாது அப்படின்றது.
அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அது மாதிரி நான் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் மூர்க்கமாவே அவங்க பேசுறாங்க, நடந்துக்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு ஹிந்து ஹிந்து தீவிரவாதம் பேசும்போது நம்ம எதிர்க்கிறோமோ, அது மாதிரி ஒரு முஸ்லீம் தீவிரவாதம் பேசும்போதோ ஒரு கிறிஸ்துவர் தீவிரவாதம் பேசும்போது நம்ம எதிர்க்கத்தான் வேணும். நம்ம எதிர்க்கிறது மதத்தை இல்லை, மதத்தின் அடிப்படையில் இருக்கிற அடிப்படைவாதம், அதுல இருக்க தீவிரவாதம்.
அந்த ஃபண்டமெண்டலிசம்னு இருக்கு இல்லையா? இப்ப அது வந்து இப்ப அது கல்ச்சரோட சம்பந்தப்பட்டு வருதா? இப்போ ஒரு பாஸ்டர் சொல்றாரு, சர்ச்சுக்கு போ லெக் சர்ச்சுக்கு லெகின்ஸ் போட்டு வரலாமா, ஆண்டவர் அதை ஏத்துக்குவாரா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப வெளிநாடுகள்ல அவங்களோட அவங்களுக்கு வசதியான உடைகள் போட்டு தானே பேசுவாங்க, சர்ச்சிலேயே அப்படித்தானே பேசுவாங்க.
ஆஹ் அப்போ ஆண்டவருக்கே இதெல்லாம் தெரியாது. ஆண்டவருக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் ஆவாரு. ஏன்னா இப்ப இவங்க சொல்ற அந்த கிறிஸ்டியானிட்டியே வந்து ஒரு ஒரு தீவிரமான ஒரு போக்கை தான் அவங்க சொல்றாங்க.
கணவனின் ஆசைக்கு ஏற்றபடி மனைவி நடந்துக்கணும் அப்படிதான் ஆண்டவர் சொல்றாருன்னு ஒரு பெண்ணே போத பெண் போதகர் வந்து பிரசங்கம் பண்றாங்க.
ஆஹ் பிரச்சாரம் பண்றாங்க. ஆஹ் உண்மையிலேயே ஜீசஸ் கிரைஸ்டுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவார். ஐயோ இப்படிலாம் நான் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்ல. ஏன்னா உண்மையிலேயே ஜீசஸ் கிரைஸ்ட் எல்லாம் சொல்லலை. ஜீசஸ் கிரைஸ்ட் தான் ரொம்ப பெரிய ஃபெமினிஸ்ட். அவர் தான் பெண்களை இன்க்ளூட் பண்ணவர், பெண்களுக்காக பேசினவர், பெண்களை தொடக்கூடாது, பெண்கள் கிட்ட போ பேசக்கூடாது, பெண்கள் கிட்ட ஒரு ஆண் நின்று பேசினா அவங்க அந்த சட்டத்தின்படி குற்றம். ஆனா அவர் பெண்கள் கிட்ட நின்று பேசி இருந்திருக்காரு, அவங்கள ட்ரீட் பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு.
ஆமா.
சட்டப்படி குற்றமான காரியங்களை
இன்னும் சொல்ல போனா வேறு இனத்து பெண் அப்படின்னு சமாரிய பெண் ஒரு கதையே வருது. அந்த பெண் கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சாரு ஜீசஸ் அப்படின்ற கதையும் இருக்கு பைபிள்ல.
ஆஹ் ஆஹ் அப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ரொம்ப இன்க்ளூசிவ் ஃபெமினிஸ்ட் அவரு. ஆனா அவரை இவங்க ஒரு ப டூலா பயன்படுத்தி சம்பாதிக்கிறதுக்காக அவர் எப்படி கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னா, அவர் வந்து இப்படிலாம் சொல்லிட்டாரு அப்படிலாம் சொல்லிட்டாரு, அவர் மேல கதையெல்லாம் ஏற்றி இறக்கி அவரை ஒரு டூலா பயன்படுத்தி இவங்க பிரச்சாரம் பண்றதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பவர் சம்பாதிக்கிறதுக்கு, பவர் ஸ்டார்ட் அவரை வெப்பனைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இல்ல அதான் அது அதே பழமைவாத சிந்தனை தான் அது. அந்த மதம் மட்டும் மாறுது. அது அதை அதை எப்படி கனெக்ட் பண்றேன்னு கேக்குறேன்.
ஸோ அப்போ நீங்க நம்ம எப்படி பார்க்குறோம்னா, இவங்க ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்திஸ்ட், ஜொராஸ்டர்னு பார்க்கக்கூடாது.
அடிப்படைவாதி, அடிப்படைவாதம் இல்லாதவர், இப்படி பிரிக்காம நம்ம இப்படி பிரிக்கணும் அவங்கள. இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், இவங்கெல்லாம் மிதமானவர்கள், இதெல்லாம் பற்றற்றவர்கள், இதெல்லாம் தாண்டி வெளில வந்தவங்கன்றது சிலது இருக்கு. அப்ப இவங்க எல்லாருமே வேற வேற உடை அணிந்திருக்க, முகமுடி போட்டிருக்காங்களே தவிர அந்த முகமுடிக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு தீவிரமான சிந்தனை இருக்கிற மனநிலை.
பெண் பெண் என்பவர் எப்படி இருக்கணும்னு தெரியுமான்றது சர்ச்சிலையும் சொல்றாங்க.
ஆஹ் அப்போ ஹிந்து பெண்களை பத்தி சொல்லும் போது நாங்கெல்லாம் பேசுறோம்ல, அப்ப கிறிஸ்டியன் பெண்களை பத்தி சொல்லும்போது கிறிஸ்டியன் பெண்கள்லாம் ஏன் பேசுவதில்லை? ஏன் அவங்க இன்னும் அடிமையா இருக்கிறாங்க? உங்க ஜீசஸ் கிரைஸ்ட் இப்படி சொல்லலைல்ல, வேற யாரோ வந்து கதை சொல்றாங்களே, நீங்க கேட்கக்கூடாதா அப்படின்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா எது உண்மைன்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ நம்ம கேட்டா நம்ம இயேசுக்கு விரோதமாயிட்டோம் போல இருக்கு, நம்ம கடவுள் பிள்ளை இல்லை போல இருக்கே அப்படின்னா சாத்தானின் பிள்ளை, இந்த வார்த்தையெல்லாம் அவங்க பயன்படுத்துறாங்க. அப்ப சாத்தானின் பிள்ளை, அப்ப சாத்தான்ற பேரே எங்கேருந்து வருதுன்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. சாத்தன் அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வழிபாடுக்கு உண்டான ஒரு கடவுள். சாத்தன் வழிபாடுன்னு இருக்குல்ல, அப்ப சாத்தன்றது வந்து ஆசீவக மதத்துல இருக்கிற ஒரு முனிவரோட பேரு. சீத்தலை சாத்தனார் இருக்காரா? அப்ப சாத்தனார்ன்றவர் எழுதினவர், நம்ம சாமி கும்பிடுறோம், ஐயப்பன் வந்து ஒரு சாத்தன். அப்ப சாத்தன் ஒரு வழிபாடு இங்க இருக்கு, இந்தியால இருக்கு, அதுவும் தென்னிந்தியால இருக்கு. இதே வழிபாடு அரேபியா பக்கம் போகும்போது அதை தான் அவங்க சாத்தான் சொல்லி கொடுத்து தான் நீ மாறிட்ட, ஆப்பிள் சாப்பிடாத, சாத்தான் வந்து பாம்பு ரூபத்துல வந்து உனக்கு ஐடியா எல்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சாத்தான் என்ன சொல்லிட்டாரு? அறிவை வளர்த்துக்கோன்னு சொன்னாரு. அறிவு கொடு, அறிவு எடுத்துக்கோ, அறிவு கடவுள் சொன்னாலும் நீ அதை கேட்கணும்னு அவசியம் இல்லை, உனக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணுன்னு சொன்னா அப்போ உண்மையிலே ஒரு ஆசிரியர் அதை தானே சொல்லியிருப்பாரு உனக்கு.
இல்ல, அதாவது ஒரு தீய சக்தியை அப்படி சொல்றது உண்டு.
ஆனா
இப்ப பைபிள்ல பைபிள்லையோ குரான்லையோ சைத்தான் அப்படின்னு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. அதாவது வெளியிருந்து வர ஒரு தீய சக்தி ஒன்று டிஸ்டர்ப் பண்ணலாம், சாத்தான் சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான்.
இல்ல அவங்க சொல்றது அப்படிதான் சொல்றாங்க. ஈவில் ஸ்பிரிட்டை தான் அவங்க சைத்தான் சொல்ற சாத்தான்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு சாத்தான் ஏன் பேர் வந்ததுன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு வேற பேர் வச்சிருக்கலாம்ல, ஈவில்னே வச்சிருக்கலாம்ல. அப்ப சாத்தான்ற பேர் ஏற்கனவே இருந்ததுனால தானே அதை பயன்படுத்துறாங்க. அப்ப சாத்தான்ற பேர் ஏற்கனவே எங்க இருந்தது? தமிழ்நாட்டுல இருந்தது. யாரை குறித்தது? ஆசீவக துறவியை குறித்தது. ஆசீவக துறவி, உடை அணியாத ஆசீவக துறவி. அதை தான் அப்புறமா அலெக்சாண்டர் the great வந்து ஜிம்னோசோபிஸ்ட்னு சொல்றாரு, ட்ரெஸ் போடாத அறிவாளிகள்னு சொல்றாரு. அப்ப இங்க ஆடை அணியாத அறிவாளிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்க எப்பவுமே என்ன சொல்றாங்க? தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எது யாரு சொன்னாலும் உன் அறிவை யூஸ் பண்ணு, நீ கேள்வி கேளு, சொந்தமா அறிவை பயன்படுத்து, இதை தான் நம்பிட்டு மூட நம்பிக்கையில இருக்காதுன்னு எல்லா காலத்துலயும் நம்ம ஊர்ல சொல்லிட்டே தான் வந்திருக்காங்க. வேற வேற காலத்துல அவங்களுக்கு வேற வேற பேர் வச்சிருக்கோம் நம்ம. அந்த பேரை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. ஓகே, அவங்க யூஸ் பண்றாங்க. இப்போ இந்த இந்த பிளைண்டு பிலீஃப் இருக்குல்ல, எங்க மதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை நாங்கள் ஃபண்டமெண்டலிசம் அப்படியே பிலீவ் பண்ணுவோம், அதை தப்பா சொல்லியிருந்தா கூட நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம்.
இல்ல, மதத்துல சொல்லாத பழமைவாதங்களையும் சொல்றாங்கன்ற நான்.
இவங்க தான் அந்த புது ஃப்ளேவர்ஸை கொண்டு வராங்க.
இப்போ இந்து மதம் மட்டும் என்ன பெண்களுக்கு எதிராக இருந்தது? இந்து மதத்துல பெண்ணுக்கு பூஜை போடாம, பெண்ணை சேர்க்காம பூஜையே போட முடியாது. ராமனே இருந்தாலும் சீதையை துரத்திட்டா சிலையாவது பக்கத்துல வச்சுக்கணும். இல்லைன்னா ராமன் கொடுக்குற காணிக்கையை சாமி ஏத்துக்காது.
ம்.
ஒரு பெண்ணை அவமரியாதை பண்ணா சாமிக்கே கோபம் வருதுன்னு தானே இந்து மதம் சொல்லுது. ஆனா அந்த மதத்துலதான் அந்த சாமியின் பேரால் பெண்ணை ஏமாத்துவாங்க.
ம்.
அதே மாதிரி இஸ்லாத்துலயும் பெண்ணை ஏமாத்துவாங்க, கிறிஸ்டியானிட்டிலையும் பெண்களை ஏமாத்துவாங்க. எல்லாம் சாமியின் பேரால் தான் ஏமாத்துவாங்க. சாமி சொல்லிட்டாரு நீ லெகிங்ஸ் போட்டுன்னு வராத.
அல்ல, ஆனா இந்த ஒரு மூவ்மெண்ட் இருக்குல்ல, அது அது ரொம்ப தேவைப்படுது. இப்ப கிறிஸ்தவ திருமணங்கள்ல கூட அந்த உறுதிமொழி வாங்குவாங்க. அது கணவர்கிட்ட வாங்கும்போது இறக்கும் வரை சேர்ந்திருப்போம், காதலோடு இருப்போம் அப்படின்ற உறுதிமொழி இருக்கும். பெண் சொல்லும் போது கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் அப்படின்னு அதுல வரும். இப்ப அதுல கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்கு. அது என்ன பெண் சொல்றது சொல்றது மாப்பிள்ளை கூட அதை சொல்லணும்.
ரெண்டு பேருமே கீழ்ப்படிதல்ன்றது அது பிப்ளிக்கலி அதை திரும்ப திரும்ப சொல்றாங்க சார். ஒபீடியன்ஸ்ன்ற அர்த்தத்துல கீழ்ப்படிதல்னு சொல்றாங்க. ஆனா சயின்ஸ் வந்து கீழ்ப்படிதலை எதிர்க்குது. நாசி ஜெர்மனிக்கு அப்புறம் நாங்கள் நிறைய சைக்கலாஜிக்கல் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, பிளைண்ட் ஒபீடியன்ஸ், கண்மூடித்தனமான கீழ்ப்படிதல் வந்து பயங்கரமான விபரீதங்களை ஏற்படுத்தும். நீங்க உண்மையிலேயே கடவுளை நம்புறீங்கன்னா அப்ப கடவுள் ஏன் எல்லாருக்கும் தனித்தனியா மூளை கொடுத்துருக்காரு? தனித்தனியா கிட்னி மாதிரி தனித்தனியா மூளை இருக்குல்ல. உங்க கிட்னி வச்சு நான் வேலை செய்ய முடியுமா? உங்க கிட்னியை வச்சு நீங்க தான் வேலை செய்யணும், என் கிட்னி வச்சு நான் வேலை செய்யணும். அது மாதிரி உங்க அறிவை வச்சு நீங்க வேலை செய்யணும், என் அறிவை வச்சு நான் வேலை செய்யணும். எல்லாம் ஒரே அறிவை நோக்கி போவோம். அந்த சொன்னா
கணவனுக்கு கீழ்ப்படிவதை தான் ஆண்டவர் விரும்புறாரு.
கடவுளே எப்படி ஆண் வந்து கடவுளுக்கு கீழ்ப்படியணுமோ அது மாதிரி பெண்ணுக்கு கடவுள் ஆண், ஆணுக்கு பெண் கீழ்ப்படியணும்னு அவங்க கதையெல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. பெண்கள் வந்து எதை நம்புறதுன்னு தெரியாம குழம்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த பைபிள் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் எழுதலைல்ல, கான்ஸ்டான்டினோபிள் தானே எழுத வச்சாரு. இது கூட நிறைய பெண்களுக்கு தெரியாது. ஜீசஸ் கிரைஸ்ட் இறந்து இரநூறு வருஷம் கழிச்சு அந்த ரோம ராஜா வந்து ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு கதையெல்லாம் எடுத்துன்னு வாங்க, எந்த கதையை போட்டால் மக்கள் நம்புவாங்களோ, எகிப்திய கதைகள் நிறைய கொண்டு வந்து எல்லா ஊரு கதையும் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு சிந்தட்டிக்கான ரிலிஜன் தான் கிறிஸ்டியானிட்டி. இதை சொன்னால் நிறைய கிறிஸ்துவர்கள் என் மேலே கோச்சுப்பாங்க.
இல்ல, சென்ட் பால் தான் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் கிரைஸ்ட் இறந்ததுக்கு அப்புறமா கிறிஸ்டியானிட்டின்ற ஒரு ரிலீஜனே உருவாக்குறாரு.
இப்போ ஜீசஸ் கிரைஸ்டோட அப்பாசல்ஸ் எல்லாரும் ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது அந்தந்த மனிதர்கள், ஐ மீன் அந்தந்த ஊர் ராஜாக்கள் அவங்கவுங்க ஆர்மிஸை பயன்படுத்தி அந்த எல்லாரையும் கொன்னுடுறாங்க. அப்புறம் அவங்க எப்படி பரப்பி இருக்க முடியும்? அவங்களாம் ஒரு நூறு வருஷம் வாழ்ந்தாங்கன்னு கூட வச்சுக்கோமே. ஜீசஸ் கிரைஸ்ட் இறந்ததுக்கு அப்புறம் நூறு வருஷம் வாழ்ந்தாங்கன்னா, கிறிஸ்துவ இறந்து நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் யாரும் இல்லை. அதுக்கப்புறம் எப்படி கிறிஸ்டியானிட்டி பரவுச்சுன்னா, இப்படி அது மைனாரிட்டி ரிலீஜனாக இருந்து ஒரு ராஜாவோட கொடையினால அது மெஜாரிட்டி ரிலீஜனாக படிப்படியாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஒரு ஊருக்காக போகும்போது அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து லார்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லை நீங்கள் ஹீத்தனா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீத்தனா உங்களுக்கு எந்த விதமான சட்ட உங்களுக்கு ப்ரொடெக்ஷனும் கிடையாது. நீங்க கிறிஸ்துவ ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு எல்லாம் கொடுப்போம்னு சொல்றாங்க. இப்படித்தான் காலனைசேஷன் ஆரம்பிச்சது, இப்படிதான் போயிட்டு இருக்கு. அது ஒரு காலனிஸ்டோட ஸ்ட்ராட்டஜி. இந்த கண்ணத்தை அடிச்சா இந்த கண்ணத்தை காமின்னு சொல்லி மக்களை பதப்படுத்தி வச்சுட்டா சண்டைக்கே வரமாட்டாங்க, அந்த நாட்டையே நம்ம அபகரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கா இப்படி நாட்டை பிடிச்சாங்க. மதத்தின் பெயரால் ஆண்களை பிடித்தார்கள், ஆண்களை அடக்கிட்ட பிறகு பெண்களை அடக்குகிறார்கள். இதுதான் மதம். இந்த மாதிரி ரொம்ப பேராசை பிடித்த மனிதர்கள் கையில மதம் போகும்போது இப்படிதான் அது சீரழியுது. இது பொதுமக்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க கைப்பாவை ஆயிடுறாங்கன்றதுனால அவங்க இந்த சயின்ஸ் எல்லாம் பாக்குறது இல்ல. எங்க புக்கில் என்ன போட்டிருக்கோ அதான் கடைசி வார்த்தை, அதை தவிர புதுசா ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு சாத்தான் வந்து ஆட்டி படைக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. எப்படி மற்ற மதங்கள்ல இப்ப இந்து மதத்துல இருக்கிற சீர்கேடுகளை நாங்க எந்த அளவுக்கு போராடி எதை உரத்தை பேசி இப்படி செய்யக்கூடாது, இப்படி இல்லை, உண்மையான இந்து மதம் இது இல்லைன்னு சொல்றோமோ, அது மாதிரி இங்க இருக்கிற கிறிஸ்டியன் பெண்களால முஸ்லிம் பெண்களாக போராட முடியல. ஏன்னா இவங்க ஒரிஜினலி கிறிஸ்டியன்ஸ் கிடையாதுல்ல, இவங்க கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் தானே.
ஆமா, ஆமா.
அதனால அவங்களுக்கு அந்த அத்தாரிட்டி இல்லை. ஸ்ட்ரைட்டா ரோம்ல இருந்து மாற்றம் வந்தாதான் இவங்க மாறிப்பாங்க.